ஐயா வணக்கம்.
வணக்கம்.
டாஸ்மாக் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து ரூபா வாங்குற விவகாரத்தில் முத்துசாமி அவர்கள் இது வந்து டெபாசிட் காசு அப்படின்றாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தனியாகவும் அந்த டெபாசிட் தனியாக வாங்குறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி பேர் இன்றைக்கி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மலை பிரதேசங்களில் அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா ஸ்டிக்கர் ஒட்டி அந்த பாட்டிலை வந்து வன விலங்குகளுக்கு பாதிப்பு இல்லாமல் எந்தவித பா பாதிப்பு வன வன விலங்குகளுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காகவும் ஒரு பத்து ரூபா டெபாசிட் வாங்குறோங்கிறத முதல்ல ஆரம்பித்தாங்க. கொடைக்கானல், ஊட்டி, இப்படி உங்களை திண்டுக்கல், தேனி மாவட்டம், இப்படி ஒரு ஒரு பத்து மாவட்டத்தை ஆரம்பித்தாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் வந்து அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குகின்றோம். அதாவது இந்த உடையிற அங்கங்கே பாட்டில்கள் சிதறி கிடக்குது, அது மனித விவசாய நிலங்களில் கிடக்கிறதுனால காலில் குத்துது, அங்கே குத்துது, இங்கே குத்துதுன்னு சொல்லி அதுக்கு பத்து ரூபா வாங்குறோங்கிற மாதிரி வச்சு இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா டெபாசிட் வாங்கி கொடுக்குற அளவுக்கு இப்போ முத்துசாமி ஐயா ரொம்ப அறிவுபூர்வமாக ஆலோசனை பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. நான் ஐயா முத்துசாமி அவர்களை பார்த்து கேட்கிறேன், ஒரு பொருள் வாங்கினால் நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கக்கூடிய எம்ஆர்பி விலை நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கக்கூடிய ஒரு குவார்டர் பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபாய் என்று சொன்னால் அதில் உள்ள சரக்கும் அந்த பாட்டிலும் வாங்கிய நுகர்வோர், அதாவது டாஸ்மார்க் மதுப்பிரியருக்கு சொந்தம். அந்த பாட்டிலும் பாட்டிலுக்குள்ள இருக்கிற சரக்கும் எம்ஆர்பி விலை என்ன போட்டிருக்கோ அதை மொட்டுமொத்தமாக ஒருத்த ஒரு மதுப்பிரியர் வாங்குகிறார் என்று சொன்னால் அது அவருக்கு சொந்தம். ஆனால் அதற்கு மேலே பத்து ரூபா எம்ஆர்பி விலைக்கு மேலே பத்து ரூபா வாங்கக்கூடிய ஒரு சாபக்கேடு அது அண்ணா திராவிட முன்னேற்ற கால காலத்திலும் சரி, எடப்பாடி ஆட்சியிலும் சரி, இன்றைய திமுக மு க ஸ்டாலினுடைய ஆட்சியிலும் பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை எவ்வளவோ சொல்லி பார்த்தும் கேட்கவில்லை.
இல்லை, நீங்கள் அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ரூபா வாங்கினாங்க, அப்புறம் அஞ்சு ரூபா தானே வாங்கினாங்க.
அன்னைக்கு விலைவாசியை பொறுத்து அன்னைக்கு அஞ்சு ரூபா வாங்கினாங்கன்னா அன்னைக்கு பத்து ரூபா. அன்னைக்கு விலை வந்து தொண்ணூறுரூவா நூறுரூவா. எடப்பாடி ஆட்சியார் காலத்தில் வந்து நூறுரூவாய்க்கு விற்ற பாட்டில் நூற்றி அஞ்சு ரூபா வாங்குவாங்க, நூற்றி பத்து ரூபா வாங்குவாங்க. இன்றைக்கி நூற்றம்பது ரூபாங்கும் போது அந்த பாட்டுக்கு மேலே வாங்கக்கூடிய அதே வந்து நுகர்வோர், அதாவது பில்லு கொடுக்காத ஒரே காரணத்துக்காகத்தான் நுகர்வோர் கோர்ட்டுக்கு போக முடியாமல் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி பேர் நாற்பதாயிரம் கோடி அரசுக்கு வருமானம் தருகின்ற டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் அரசு விற்கக்கூடிய போதைக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக இன்றைக்கி திராவிட முன்னேற்றங்களை வாங்கினாலும் இன்றைக்கி அந்த பாட்டிலுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டி, கியூஆர் கோடு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அதுக்கு பத்து ரூபா டெபாசிட்டை வாங்கி இப்போ கொடுக்கக்கூடிய நிலைமையில ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திரும்ப கொடுக்கல அப்படின்னா இவன் குடித்த உடனே போதை ஏறிடுச்சுன்னா அந்த பாட்டிலை கொண்டு போய் திரும்ப கொடுக்க முடியும். அப்போது அதில் ஒரு ஊழல். ஒரு பத்து பேர் குடிச்சிட்டு கீழே போட்டு போகிறாங்கன்னா பத்து பத்து பாட்டில்னா நூறுரூவா ஆச்சு.
அது எப்படி அதில் வந்து ஊழல் வரும்? நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து கொடுன்னு தானே சொல்கிறாங்க.
ஏங்க
நீங்கள் போதையில் விழுந்துட்டா அது எப்படி அரசு வந்து பொறுப்பாகும்?
ஏங்க அதை நூ நூற்றம்பது ரூபாய் வாங்கிட்டு போகிறேன் குடிக்கிறதுக்கு என்ன அவன் ஆர்ல இது போன்விட்டா குடிக்கானா, ஹார்லிக்ஸ் குடிக்கானா, இல்லை கரும்பு ஜூஸ் குடிக்கானா, இல்லை அங்கே ஆப்பிள் ஜூஸ் குடிக்கானா, ஆரஞ்சு ஜூ ஜூஸ் குடிக்கானா? ஸ்டெடியாக தெம்பா வர குடிக்கிறதே நாயே. அந்த நூற்றம்பது ரூபா சரக்கு போதை போதைக்காக குடிக்கான். குடு குடித்த உடனே போதை கால் மணி நேரத்தை தலைக்கு ஏறிடுச்சுன்னா அந்த பாட்டை கொண்டு போய் ஒரு அங்கே போய் நீட்டி பத்து ரூபா வாங்குவாரா? பார்ல ஏற்கனவே பார்ல விற்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இஷ்ட இஷ்டம் போல விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பாட்டுக்கு மேலே அந்த ஸ்டிக்கரை ஒட்டி பத்து ரூபா வாங்கக்கூடிய, அதுலேயுமே டாஸ்மார்க் ஊழியர்கள் இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்கான். இவங்க குடிச்சிட்டு வாந்தி எடுத்த பாட்டிலு, அதை வாய் வச்சு பா குடித்த பாட்டிலு இப்படி அங்கங்கே கிடக்கிறத திரும்ப நாங்கள் வந்து நாங்கள் அதை வாங்குறதுக்கு எங்களுக்கு உள்ள வேலையை பார்க்குறதுக்கே முடியலை. இதில் காலி பாட்டிலையும் எப்படி வாங்குறதுன்னு அவன் அவங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. டாஸ்மார்க் ஊழியர்கள் எல்லாமே ஐம்பது வயசை தாண்டி அவன் சுகரு சுகர் வந்து பிபி வந்து கிடக்கிறவங்ககிட்ட வந்து உங்களுக்கு கால் மதியம் பன்னெண்டு மணி கடை திறந்து பத்து மணி வரைக்கும் வியாபாரத்தை பார்த்து இந்த காலி பாட்டுக்கும் டெபாசிட் கொடுக்கணும்னா எவ்வளவு ம மன உளைச்சல் ஆகும் டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏங்க வாட்டர் பாட்டில் இருபது ரூபாய்க்கு வாங்குற ரயில்வே ஸ்டேஷன்லேயோ உங்களுக்கு பேருந்து நிலையத்துலேயோ இல்லை ஒரு மளிகை கடையில் போய் ஒரு அரை லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்குற, குளிர்பான பாட்டில் வாங்குற, வாட்டர் பாட்டில் வாங்குற, விளக்கெண்ணெய் பாட்டில் வாங்குற, எண்ணெய் பாட்டில் வாங்குற, ஏண்டா அதெல்லாம் உங்களுக்கு சுற்றுச்சூழலை பாதிக்காதா? ஏன் மளிகை கடையில் வாங்கக்கூடிய எண்ணெய் பாட்டில் இருந்து குளிர்பான பாட்டில் இருந்து அத்தனை பாட்டிலுக்கும் டெபாசிட் வாங்குறதுக்கு அந்த வாங்குறதுக்கு துப்பு இருக்கா? ஏன்னா இன்னைக்கு
ஏன் அதே வந்து இந்த செவனப் குடிக்கும் போதும் பெப்சி குடிக்கும் போதும் அந்த பாட்டில் வச்சுட்டு தானே போகிறாங்க கடையில்.
எங்க வச்சுட்டு போறாங்க? எந்த கடையில்?
சாதாரணமாக இந்த சின்ன பாட்டில்
ஏங்க சின்ன பாட்டில தூக்கி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போறான். இன்னைக்கு லட்சக்க கோடிக்கணக்கான பாட்டு மெரினா கடற்கரையில கரை ஒதுங்குது என்று சொன்னால், கூவாத்தை அடைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அது குளிர்பான பாட்டில்களும் அங்கே அவர்களை பயன்படுத்தக்கூடிய வாட்டர் பாட்டில் இருந்து அத்தனை பாட்டில்களும் அங்கே மானாவாரியாக தூக்கி போட்டு போறாங்க. பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு மேங்கோ ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு என்னத்தையோ ஒரு கருமத்தை குடிச்சிட்டு ரோஸ் வாட்ரு, சோடா இதையெல்லாம் குடிச்சிட்டு அப்படி அப்படி தூக்கி போட்டு போறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனால் குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு போற டாஸ்மார்க் மதுப்பிரிய கையோட என்ன வாங்கிட்டு போறான்? கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போறான்ல, வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போறான்ல, வாட்டர் டம்ளர் வாங்கிட்டு போறான்ல, அதுக்கு டெபாசிட் ஏன் வாங்க மாட்டாங்க? அப்போ ஏதோ டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் போதைக்கு அடிமையாகி விட்டாங்க ஒரே காரணத்துக்காக இந்த கண்ணாடி பாட்டு மயில கொடுக்கலன்னா நீ அதே அந்த நூத்தி ஐம்பது மில்லி பிளாஸ்டிக் பாட்டில கொடுத்துட்டு போக வேண்டியது, ஏன் பாண்டிச்சேரியில கொடுக்கலையா? அரை லிட்டர்ல பிளாஸ்டிக்ல கொடுக்குற மயிறு, அரை லிட்டர்ல கோக்கு பெப்சி இருக்கிற குளிர்பானம் கொடுக்கறத இந்த கண்ணாடி பாட்டில் மயிரில் தான் காலில் குத்துதுன்னா பிளாஸ்டிக் பாட்டில் கொடுத்துட்டு போ. அதை விட்டு போட்டு நாங்கள் பாட்டுக்கு மேலே கொள்ளையடிப்போம், அது போக ஸ்டிக்கரை ஒட்டி அதுக்கு ஒரு வேலை மயிரை வைப்போம். அப்படி என்னடா உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டை போதைய டாஸ்மாக்கு கடையை திறந்து அதுல போதை மயிரை கொடுத்து அதுல பாட்டுக்கு மேல பத்து ரூபா வாங்குறாங்க. இந்த கேடுகட்ட கேப் மாதிரி மொள்ள மாதிரித்தனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒட்டுமொத்த கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை இருக்கின்ற ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளிலே சரக்கு வாங்குகின்ற ஒவ்வொரு டாஸ்மாக் மதுப்பிரியனும் வெறியோடு இருக்கின்றார். நீ அடிக்கிற கூத்து எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கின்றார். இன்னைக்கு விஜய் விஜய்க்கு கூட்டம் திருச்சியில கூடுது, அரியலூர்ல கூடுது, நாகப்பட்டினத்துல கூடுதுன்னா டாஸ்மாக் மதுப்பிரிய நீ போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்பதற்காக பாட்டுக்கு மேல பத்து ரூபா, ஸ்டிக்கரை ஒட்டி பத்து ரூபா, இஷ்டம் போல என்ன அடுத்து விலையை உயர்த்தர பத்து ரூபா. நீ இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கேனைய டாஸ்மார்க் மதுப்பிரியெல்லாம் கேனப்பயன் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திமுக தூக்கி எறிய தூக்கி எறியப்படுவதற்கு முக்கிய காரணம் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் தான். கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. அதை திராவிட கட்சிகள் உருவாக்கி விட்டார்கள். நீங்க
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கம்மியாக இருக்குது ரெண்டு நாளாக உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த கம்மியாக இருக்கிறதுனால வருவாய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் மதுபான கடையில், அதாவது அரசு மதுபான கடையில். இப்போ வந்து அந்த சின்ன பாட்டில் இருக்கும் தெரியுங்களா, அதெல்லாம் மட்டும் விலை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அது
ஏங்க அதுதான் சொல்றேன்ல, நீ எதை எடுத்தாலும் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள். அதாவது அரசாங்கம் விற்கிறது, அதை தாண்டி யாரும் விற்கல. அதாவது அரிசி, பருப்பு, தங்கம், வெள்ளி யார் வேணாலும் விற்கலாம், மளிகை பொருள் யார் வேணாலும் விற்கலாம். ஆனால் அந்த சரக்கு மயிரை மட்டும் டாஸ்மார்க் சரக்கு மட்டும் அரசாங்கம் தான் விற்குங்கிற ஒரு கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு மதுபான ஆலை முதலாளிகள் ஏண்டா பாட்டிலுக்கு பாட்டை அடைச்சு கொடுக்கிறவன் கம்பெனி, அந்த மதுபான ஆலை முதலாளிகிட்ட நீ காசு வாங்கணும். பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா நீ வாங்குறேன்னு சொன்னால் மதுபான ஆலை முதலாளி நாங்க எம்ஆர்பி விலை கொடுத்து வாங்குற பாட்டிலு எம்மா மதுபான ஆலை முதலாளி அடைச்சு கொடுக்குற பாட்டிலு சில்லறை விற்பனையில விற்கிற வாங்கி நான் வாங்கிட்டோம், அந்த பாட்டிலை நாங்கள் விலைக்கு வாங்கியாச்சு. அதை திரும்ப நான் வந்து டாஸ்மாக் கடையில் கொடுக்குறோம், டெபாசிட் கட்டி கொடுக்குறோன்னா இந்த பாட்டிலு அந்த நாங்கள் திரும்ப கொடுக்குற காலி பாட்டில் வந்து எங்க பாட்டிலு டாஸ்மாக்கு மதுப்பிரியருடைய அவன் நூற்றம்பது ரூபா கொடுத்து விலைக்கு வாங்கின பாட்டிலு எங்க பாட்டிலுக்கு மேலே வாங்கி ஸ்டிக்கரை ஒட்டி வாங்கி பத்து ரூபா வாங்கி திரும்ப அதே பாட்டில் எங்களுக்கு எங்கிட்ட இருந்து நீ வாங்கி அதை திரும்ப மதுபான ஆலைகளுக்கு அனுப்பி திரும்ப அங்க ரீபேக் ஆகி வருது என்று சொன்னால் இத்தனையும் தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே பகுத்தறிவு பூமியிலே பட்ட பகலில் மதுப்பிரிய பாட்டில் பிரியர்களை நீ அதாவது ஏமாற்றக்கூடிய ரொம்ப ஏமாத்தி இவர் எதற்கு எப்படி வேண்டாலும் விலையேற்றலாம், எப்படி வேண்டாலும் ஜிஎஸ்டி வரியில வந்து மதுபானங்களுக்கு உண்டான விலை உயர்ந்து விட்டது, அதனால நாங்கள் குவார்டர் பாட்டிலுக்கு முப்பது ரூபாய் ஏற்ற போறோம், நீ என்ன மயிர வேணா ஏத்திட்டு போ, நீ ஏத்த நீ எந்த அளவுக்கு பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறது, நாங்க எம்ஆர்பி விலை கொடுத்து வாங்கின பாட்டில திரும்ப நீங்க வாங்கிட்டு அதுக்கு பத்து ரூபா வாங்குறது, அதை நீ நடத்துகின்ற மதுபான ஆலைக்கு கொடுத்துட்டு நீ இந்த ரொட்டேஷன் பண்ணி கோடி கோடியாக பத்து பத்து ரூபாயாக இந்த பாட்டில் பிரியர்களிடமிருந்து நீ பணத்தை வசூல் பண்ணுவதை எல்லாம் உன்னிப்பாக கவனித்து விட்டார்கள். அதனால தான் இன்னைக்கு எடப்பாடி பின்னாலே எடப்பாடி எங்கெல்லாம் செல்கின்றாரோ எட்டு திசையும் எடப்பாடி பின்னாலே கூட்டம் இன்னைக்கு தொடர ஆரம்பித்து துவங்க ஆரம்பித்து விட்டது. அதே போல இந்த சைடு சீமான் பக்கம் கூட்டம் கிளம்பிச்சு, இந்த சைடு விஜய் பக்கம் கூட்டம் கிளம்பிருச்சு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அப்பட்டமாக பட்டப்பகலிலே நடக்கக்கூடிய இந்த கொள்ளையை தடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தூக்கி எறிவதற்கு டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நீ என்ன வேணாலும் இன்னும் ஆறு உன் கூத்து ஆறு மாசம் தான், அந்த ஆறு மாசத்துக்குள்ள நீ எவ்வளவு பாட்டுக்கு மேல கொள்ளையடிப்பியோ அதிகமாக வச்சுப்பியோ வித்துக்கோ. ஆனா தெளிவாக டாஸ்மார்க் மதுப்பிரியர் ஒவ்வொரு டாஸ்மார்க் மதுப்பிரியரும் தெளிவாக ஆட்சி மாற்றத்துக்கு தயாராகி கொண்டிருப்பா இருக்கிறார்கள் என்பதை மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கங்கே வந்து பார்த்தோம்னா பிரச்சார கூட்டங்களில் இந்த பத்து ரூபா விஷயங்களை பற்றி ஏற்கனவே வந்து பேசியிருக்காரு. இத்தனை இத்தனை கோடி வந்து கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸ்ட்ரா அந்த பாட்டிலுக்கு பார்த்தோன்னா அப்படியே டபுளாக தானே வரும், இல்லை எப்படி?
ஆமா, அதான் பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறது ஏங்க விலை கொடுத்து வாங்கின ஒரு இன்னைக்கு ஒரு வாட்டர் பாட்டில் இருபது ரூபாய்க்கு வாங்குறோம். அது இருக்க உள்ள இருக்கிற தண்ணியும் அந்த பாட்டிலும் வாங்கினவனுக்கு சொந்தம். ஏன் இந்த வாட்டர் பாட்டில் இருபது ரூபாய்க்கு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி பத்து ரூபா டெபாசிட் கொடுத்து மளிகை கடையில் வாங்குற, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் போய் வாங்குறேன்னு வை, வாட்டர் பாட்டில் இருபது ரூபா, ஐயா ராசா இதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும், அதை நீங்கள் போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு காலி ஆன உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ பத்து ரூபா வாங்கிக்கணும்னு சொல்லு, சொல்ல முடியுமா?
இல்லை, இந்த விஷயத்தை வந்து அவங்க திருப்பதியில் கண்டுபிடிச்சாங்களோ எப்படின்னா, திருப்பதியில் வந்து பார்த்தோம்னா ஐம்பது ரூபா அந்த வாட்டர் பாட்டிலு, அது வந்து கண்ணாடி பாட்டிலாக இருக்கும், ஐம்பது ரூபா வாங்குவாங்க. மறுபடியும் நீங்கள் கொடுத்தாங்க அப்படின்னா முப்பது ரூபா ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க, இருபது ரூபாய்க்கு தான் தண்ணி எடுத்துக்குவாங்க திருப்பதியில். தெரியல உங்களுக்கு? ஆ
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, பிளாஸ்டிக் கழிவுகளினால் இன்னைக்கு பூமி வெப்பமயமாகுதல், சீர்கேடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஏண்டா கேரி பேக்கு கே மளிகை கடையில இருந்து குளிர்பான கடையில இருந்து கோடிக்கணக்கில் டன்னு கணக்கில் வெளியேறக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு அதுக்கு நீ டெபாசிட் வாங்கி எந்த மளிகை கடையில் வாங்குறியா அங்க டெபாசிட் நீ கேரி பேக்கை பத்து நாள் சேர்த்து வச்சு கொடுத்துட்டு நீ காசு வாங்கிட்டு போ. வாட்டர் பாட்டிலா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலா பத்து ரூபா, ஜூஸ் பாட்டிலா நீ எந்த மயிரை வாங்கிட்டு போ. எந்த ஒவ்வொரு வீட்டுக்காரனும் கொண்டு வந்து திரும்ப கொடுத்துட்டு அங்க டெபாசிட் வச்சு வாங்குறதுக்கு ஒரு துப்பு இருக்கா? ஆனா டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை மட்டும் குறிவைத்து, அதுவும் கண்ணாடி பாட்டில் நாங்கள் கொடுத்துருக்கோம், அது கால்நடையை பாதிக்கும், அங்க கழனியை பாதிக்கும்னு பம்மாத்து காமிச்சிட்டு எப்படியெல்லாம் மதுப்பிரியர்களை நீ கொள்ளையடிக்கணும்னு பார்த்தா அந்த மதுவினால் விதவைகளான பெண்களுக்கு நீ ஒரு மயிரும் கொடுக்கல. மதுவினால் அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்கள், அவங்களுக்கு தனியாக மருத்துவமனை கிடையாது. குடிபோதை அதுலேருந்து குடியிலிருந்து மீள்வதற்கு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் நாலரை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. அந்த குடியிலிருந்து மீள்வதற்கு தனி மருத்துவமனையோ குடிமீட்பு மையங்களோ கிடையாது. ஆனால் நீ பாட்டில் அது மேலே நீ எப்படி விலையேற்றுவது, எப்படி கொள்ளையடிப்பது என்ற சிந்தனையிலேயே நீங்கள் சென்றால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சனிக்கிழமை விஜய்க்கு கொடுக்கிற கூட்டமாக இருக்கலாம். அதே சனிக்கிழமை டாஸ்மார்க் மதுப்பிரியர்களால் கூடுகின்ற கூட்டமும் உங்களை தூக்கி எறிய தயாராகி கொண்டிருப்பது என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்யும்.
முத்துசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும், பாலாஜிக்கு அப்புறம் செந்தில் பாலாஜிக்கு அப்புறம் முத்துசாமி அவர்களை இப்போ நடுவில் வந்து நியமிச்சாங்க. ஏற்கனவே பாலாஜி சிறையில் இருக்கும்போது அவர்கிட்ட கொடுத்தாங்க. மறுபடியும் அவர் வெளியே வந்த உடனே இலாக்கா மாறிச்சு. இப்போ மறுபடியும் இப்போ அவர்கிட்ட போயிருக்கு. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய பத்திரிகையாளர்லாம் சந்தித்து ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பார். இப்போ சரியான எந்த ஒரு இதுவும் இல்லாமல் திடீர்னு வந்து இந்த நாணயம் எப்படி அவருக்கு வந்தது?
இந்த இப்போ ஜிஎஸ்டி வரிங்கும்போது இப்போ இந்த மொலாசஸ் இதுகளுக்கெல்லாம் விலை மத்திய அரசு வந்து அந்த மதுபான அந்த மொலாசஸ் அந்த எத்தனால் என்று சொல்லக்கூடிய ஈத்தல் ஆல்கஹால் என்று சொல்லக்கூடிய மதுபானங்கள் த மூலப்பொருளுக்கு அதிக வரியை இப்போ சுமத்தி இருக்கின்றார்கள். அதனால் இவங்க விலை ஏற்றித்தான் ஆகணும், அதில் எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி நீ அதுக்கு விலை ஏற்றணும்னு சொன்னால் இப்போ பத்து ரூபா வந்து காலி பாட்டிலு, ஏங்க காலி பாட்டிலு கன்சூமர் வாங்கின பாட்டிலுக்கு நீ திரும்ப நீ வாங்குறது மதுபான ஆலை முதலாளிகிட்ட நீ வாங்கணும். ஆக நீ அதை கம்மி பண்ணுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. அப்படியே இருந்தாலும் கதை உன்னால இது விலை அதிகமாக போகிற கதையை மூடிட்டு போயேன், அந்த மயை குடிச்சு தான் ஆகணுங்கிற யாரும் இப்போ இல்லை. ஏன் கொரோனா காலத்தில் மூணு மாத காலம் Modi ஜி அவர்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நூறு நாள் மூடி இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் மூடிக்கிட்டு தானே இருந்தான் தமிழ்நாட்டில். என்னமோ இவன் இது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு மாயை உருவாக்கி அமைதியா நான் எங்க ஐயா முத்துசாமி அவர்கள் மூச்சு பேச்சு விடாம கமுக்கமா செந்தில் பாலாஜி என்ன இந்த பாட்டுக்கு மேல பத்து ரூபாய் அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கு, துளி கூட மாற்றம் கிடையாது. அவர் செஞ்சது வெளியில தெரிஞ்சது, இப்ப இது வெளியில தெரியாம செஞ்சு கொண்டிருக்கின்றார். இது ஒட்டு மொத்தமாக அண்ணா உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் பார சட்டமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகி கையிலே இருக்கக்கூடிய வெண்ணையை நக்குவதற்கு சமம் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் ஆட்சியிலே இருக்கின்ற வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பது வரை மதுக்கடைகளை திறக்க மாட்டேன், அந்த மதுவினால் தாலி அறுத்து கண்ணீர் சிந்துகின்ற அந்த தாய்மார்கள் கண்ணீரை பார்க்க நான் சகிக்க மாட்டேன் என்று சொல்லி மதுக்க மது கலாச்சாரம் இல்லாத ஆட்சியை நடத்திய பேரறிஞர் அண்ணாவுடைய கட்சியை நடத்துகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கு மதுவிலக்கு துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள், இவர்கள் எல்லாம் இவர்களுக்கு இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இந்த மது பிரியர்களினால் அவர்களுக்கு முற்றிலுமாக மூடு விழா நடத்தக்கூடிய விழாவாக இந்த தேர்தலாகத்தான் இருக்கும் என்பதை ஒட்டுமொத்த டாஸ்மார்க் மது பிரியர்கள் தாலி இறத்த அந்த தமிழச்சியினுடைய சாபமாக இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
பதினாலாம் தேதி சட்டமன்றம் நடக்குது. முத்துசாமி அவர்களுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அவர் போய் முதல்வர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கணும்?
அவருங்க அவங்க அவற்றை கூவுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது இவங்க கொள்கை முடிவு என்ற பேரிலே நாய் ஏங்க நாயை வந்து இன்னைக்கு தொட்டுட்டு அஞ்சு வருஷம் ஜெயிலுங்க. ஒரு தெருவில் இருக்கிற நாயை அடிச்சா அஞ்சு வருஷம் ஜெயிலு. ஆனா அந்த அரசாங்கம் இருக்கக்கூடிய டாஸ்மாக் சரக்கை குடிச்சிட்டு ஆறு அறிவோடு டாஸ்மாக் ஆறு அறிவோடு டாஸ்மாக் கடைக்கு போறான். அங்க ஆ வாங்கி குடிச்சிட்டான்னா அவன் அஞ்சு அறிவு ஆகி போறான். அவன் வெளியில வந்து என்னத்தையாவது வாய்க்கு வந்ததை உளறிட்டான்னா உடனே அவனை நாய் அடி பேயடி அடிக்காங்க. என்னமோ அவரு ஏங்க அஞ்சு அறிவு ஆறு அறிவு இருக்கக்கூடியவன் டாஸ்மாக் கடைக்குள்ள போனவனே அஞ்சு அறிவா வெளியில வந்து நாய்க்கு இணையாக பேசக்கூடிய நிலைமையில அவனை போனவனை நாய் தெருநாய் சொரு நாயா இருந்தா அதை பிடிச்சு கொண்டு போய் தனி இடத்துல ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டு வந்து விடுங்காங்க. அது நல்ல ஆரோக்கியமான பிள்ளை விடுங்கிறாங்க. ஆனால் டாஸ்மாக்கு மதுப்பிரியர்கள் அங்க கோட்டை அடிச்சுட்டு அங்க வீதியில வந்து கிடந்தால் அதை அந்த நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட கிடையாது. ஆக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த முத்துசாமிட்டெல்லாம் அடுத்த தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமையில இவர்கிட்ட பேசி ஆக போறதில்லை. அவங்க தெளிவா நாங்க நீ எங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க அடிக்கிற கொள்ளை அடிப்போங்கிற நிலைமையில அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. டாஸ்மார்க் ஊழியர்களும் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள், துப்புரவு பணியாளர்களும் அங்கே கொந்தளித்து போயிருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இடை இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், செவிலியர்கள் பாதிப்ப பாதிப்படைந்திருக்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதையும் தாண்டி டாஸ்மார்க் மதுப்பிரியர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி ஆட்சியை விட்டு அகற்றுவதில் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்கிறேன்.
நீங்கள் ஏன் அவங்க கேட்டுருங்க? ஏன் கனிமொழி அவர்கள்ட்ட கூட கேட்கலாம்ல? அவங்க தானே ஆட்சி வந்துட்டா நாங்கள் மதுபான இதுவெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு இருக்காங்கல்ல.
அந்த அம்மா அதாவது அந்த அம்மா ரொம்ப புண்ணியவதிங்க. அவங்கெல்லாம் போன ஆட்சியில் மதுவினால் விதவைகளான மாநிலம், அதுவும் பேரறிஞர் அண்ணா பிறந்த பூமியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி தந்த மதுவே மதுவே ஆட்சியிலே இருக்கக்கூடாது என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணிலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே காஞ்சியிலே பேசினார் கனிமொழி அவர்கள். விதவைகள் அதிகமான மாநிலம் கனிமொழியே, விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடு, மது போதைக்கு அடிமையான மாநிலம் கனி தமிழ்நாடு என்று சொல்லி பேசிய கனிமொழி அவர்கள் இன்னைக்கு கம்முன்னு அங்கங்கே பார்த்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்து, அதெல்லாம் ஏங்க அவங்கெல்லாம் தேர்தல் நேரத்தில் வாய்க்கு வந்து அதை பேசிட்டு என்ன பேசுறது, எதையாவது பேசணும், மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அது எந்த வழியில் அவங்க வந்து எந்த திமுகவில் உள்ள யாரும் தெளிவாக பேசுவதற்கோ அவங்க பேசிய பேச்சுக்கு உத்தரவாதம் தரக்கூடியதோ இல்லை அவர் சொன்ன தேர்தல் அறி அறிக்கைக்கு உத்தரவாதம் தரக்கூடிய அளவில் யா கிடையாது. நீட் தேர்வா சொன்னோம் முடியலை, மதுக்கடைகளை மூடுவோம் சொன்னோம் முடியலை, இப்படி எதை எடுத்தாலும் நாங்கள் சொன்னோம் முடியலை. எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கலை தூக்கிட்டு வந்தார். இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசிடம் பேசி அங்கே மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்க முடிஞ்சதா? ஆக நீட் தேர்வு ரத்து செய்ய முடிஞ்சதா? இப்போ அதனால் இவங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால் மக்கள் அலை அலையாக எடப்பாடி பின்னால் எழுச்சியோடு கிளம்ப ஆரம்பித்து விட்டார்கள். மிச்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறவன் சீமானுடைய இந்த தமிழ் மண்ணை காக்க வேண்டும் என்று அவர் முழங்குகிறார். அங்கே ஒரு ஒரு கூட்டம் கிளம்பிருச்சு. இங்கிட்டு தவெக விஜய் பின்னாடி கூட்டம் கிளம்பிருச்சு. இங்கே டேரா காலியாக போவது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது என்பதை நேரத்தை பேசுகிறேன்.
நன்றிங்க.
நன்றி.